எபிசோடோட தொடக்கத்தில் ரொம்ப தனிமையான ஒரு மலை உச்சியில் அமைஞ்சிருக்கிற ஒரு நவீனமான கண்ணாடி வீடை காட்டுறாங்க. அடுத்த காட்சி இரவு. பதட்டமான தீவிரமான ஒரு 40 வயது மதிக்கத்தக்க எழுத்தாளரான எலியாஸ் ஒரு வெற்று கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை விரித்து பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறான். திடீர்னு ஏற்படுற வால்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் அவனை தடுமாற செய்யுது. அடுத்த நாள் காலையில் அவன் வீட்டு சமையலறையில் ஒரு டிராயருக்கு பின்னால் மறைஞ்சிருக்கிற ஒரு சிறிய பழங்கால மரப்பறவையை எலியாஸ் பார்க்குறான். அது அந்த இடத்துக்கு சற்றும் சம்மந்தம் இல்லாததாக அவனுக்கு தெரியுது. அடுத்த காட்சியில் அன்னைக்கு இரவு எலியாஸ் அந்த பறவையை தனது மனைவி சாராவிட்ட காட்டுறான். அவள் அதை உடனடியாக பழைய குப்பை அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறா. ஆனால் அவருடைய கண்கள் ஒரு கணம் அதன் மீது நீண்ட நேரம் நீடிக்குது. அடுத்த காட்சியில் எலியாஸ் பொருட்களை வாங்குவதற்காக அந்த வீட்டை விட்டு வெளியேற முயற்சி பண்ணுறான். ஆனால் பிரம்மாண்டமான தானியங்கி உலோக வாயில் வழியாக தான் அது வெளியே போகணும். அதை திறக்க எத்தனிக்கையில் ஒரு சிவப்பு பிழை செய்தி அதில் வெளிவருது. அடுத்த காட்சி படுக்கையறை இரவு. எலியாசால் தூங்க முடியலை. அவன் படுக்கைக்கு மேலே உள்ள ஒரு புகை கண்டுபிடிப்பான பார்க்குறான். ஒரு சின்ன கண்ணாடியை வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணுறான். அங்கே ஒரு சிறிய கிட்டத்தட்ட கண்ணுக்கே தெரியாத பின்ஹோல் கேமராவை கண்டுபிடிக்கிறான். இப்போ எலியாஸ் ஒரு பூட்டின சர்வர் அலமாரிக்குள்ளே அதை உடச்சி உள்ளே நுழையிறான். அங்கே எரியிற விளக்குகளும் நீல கேபிள்களையும் பார்க்குறான். அது அதிநவீன கண்காணிப்பு கட்டமைப்பை உறுதிப்படுத்துது. இப்போ அவனுக்கு சில பழைய நினைவுகள் வந்து போகுது. பிசுபிசுப்பான இரண்ட திரவத்தால் மூடப்பட்ட ஒரு ஹால்வேல அவன் நிற்கிற மாதிரியான ஒரு நினைவு வருது. அது அவனை ரொம்பவே நடுங்க வைக்குது. அடுத்த காட்சியில் எலியாஸ் அந்த மரப்பறவையை தன்னோட மனைவிட்டிருந்து மறைக்க முயற்சி பண்ணுறான். அவள் ஒரு இருட்டான இடத்துலேருந்து வெளிப்பட்டு அவள் ஒரு நிழல்ல இருந்து வெளிப்படுறா. அவளோட குரல் ரொம்ப தட்டையாக இருக்குது. எலியாஸ், நீ என்ன தேடுறேன்னு கேட்குறா. அடுத்த காட்சியில் எலியாஸ் ஒரு கம்பளத்தின் கீழ் ஒரு மறைக்கப்பட்ட கைப்பிடி தாழ்பாலை கண்டுபிடிக்கிறான். அதை திறந்து வீட்டிற்குள் ஆழமாக செல்லும் ஒரு இருண்ட கான்கிரீட் படிக்கட்டு வழியாக பயணம் பண்ணுறான். அங்கே ஒரு சின்ன பதுங்கு குழிக்குள்ளே இறங்குறான். அரை முழுக்க பழைய ஜாமான்களும் ஒரு கணிப்பொறி திரையும் இயக்கத்தில் இருக்குது. எலியாஸ் பழைய சிசிடிவி காட்சிகளை மானிட்டர்களை போட்டு பார்க்குறான். திரையில் யாரோ ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொள்வதை அது காட்டுது. எலியாஸ் வேகமாக அதை ஃபார்வர்ட் பண்ணி பார்க்குறான். காட்சிகளில் ஒரு கண்ணுக்கு தெரியாத நபருக்கு எதிராக தீவிரமான ஒரு தாக்குதலை எலியாஸ் தொடுக்கிறத அது காட்டுது. இது அவனோட கடந்த காலம் பற்றிய ஏதோ ஒரு உண்மையை அவனுக்கு நினைவு கூறுது. அதே நேரம் சாரா படிக்கட்டுகளின் உச்சியில் அமைதியாக ஒரு கனமான உலோகப் பொருளை பிடிச்சிட்டு நிற்கிறா. அவருடைய மென்மையான முகமாகனே இப்போ திகிலூட்டும்படி இருக்குது. சாரா எலியாஸ் கிட்ட நெருங்கி வந்து ஒரு உண்மையை சொல்கிறா.
எலியாஸ், இந்த வீடு இங்கே இருக்கிற மக்கள் வெளியே போகிறதுக்காக கட்டப்படலை, குறிப்பாக உன்னை இங்கேயே வச்சிருக்கிறதுக்காகவே கட்டப்பட்டிருக்கு. நீ ரொம்பவும் ஆபத்தானவன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்த காட்சியில் எலியாஸுக்கும் சாராக்கும் ஒரு கொடூரமான சண்டை நடக்குது. எலியாஸ் கிட்டத்தட்ட மிருகத்தனமான வலியுடன் போராடுறான். எலியாஸ் சாராவை மயக்கமடைய செஞ்சிடறான். இப்போ அவனுக்கு அந்த மரப்பறவைக்குள்ளே ஒரு சின்ன சாவி மாதிரி ஒரு சிப் இருக்கிறது தெரிய வருது. அதை எடுத்துக்கிட்டு படிக்கட்டுகளில் வேகமாக ஓடுறான். வெறித்தனமாக அந்த வீட்டோட கேட்டை அடையிறதுக்காக ஓடுறான். அங்கே போயிட்டு அந்த பூட்டை திறக்கிறதுக்காக அந்த சிப்பை பயன்படுத்துகிறான். கேட் இப்போ மெல்ல மெதுவாக திறக்குது. எலியாஸ் இப்போ அந்த வாயிலுக்குள்ளே வளைந்து ஓடுறான். ஆனால் திடீர்னு நின்றுறான். திடீர்னு நிறுத்தப்படுறான். வெளியே உள்ள சாலை வெறும் 20 அடி அகலமான ஒரு சர்வீஸ் ரோடு. இது மூடுபனி வானத்தில் நீண்டு செல்லும் ஒரு பிரம்மாண்டமான தடையற்ற வளைந்த கான்கிரீட் சுவருக்கு கொண்டு போய் விடுது. கேமரா இப்போ பின்வாங்குது. முழு கண்ணாடி வீடும் ஒரு பெரிய மைல் அகலமுள்ள உருளை வடிவ குவி மாடத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கிறத காட்டுது. எலியாஸ் தோற்கடிக்கப்படுறான். இப்போ முற்றிலும் தனிமையில் விடப்படுறான். எதுக்காக இந்த வீடு அப்படி கட்டப்பட்டிருக்கு? எலியாஸ் யார்? அவனோட சாரா உண்மையில் யார்? அவனோட மனைவி உண்மையில் யார்? அவனுக்கு என்ன நேர்ந்தது? அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.